வணக்கம். இஸ்ரேல் பாலஸ்தீன் வரலாறு பாகம் 4. முந்தைய பாகங்கள் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்க. முந்தைய பாகத்தில் நம்ம இயேசு பிறந்த வரைக்கும் பேசினோம். இந்த பாகத்தில் இயேசு வளர்ந்ததுக்கப்புறம் யூதர்களுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வருது, ஜெருசலேம் நகரில் என்ன நடக்குது, கிறிஸ்தவ மதம் எப்படி யூதர்கள்ல இருந்து ஒரு பிளவு பெற்று ஒரு புதிய மதமாக உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பேசலாம். வாங்க வரலாறு பேசுவோம். ஸோ இயேசு வந்து நாசரேத் நகரில் வளர்றாரு. நாசரேத் நகரில் வளரும் போதே அங்கே மக்களுக்காக நிறைய பேசுறாரு. அதாவது மதத்தை தாண்டி மனிதம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவரோட சிந்தனைகளை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கார். அப்போ நிறைய அதிசயங்களை பண்ணதாகவும் பைபிளில் குறிப்பிடப்படுது. அதாவது ஊனமுற்றவனை நடக்க வைக்கிறது, தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாத்துறது, இந்த மாதிரி பல அதிசயங்களை செய்ததாகவும் மக்களால் நம்பப்படுது. அப்போ மக்கள் மத்தியில அவர் வந்து பிரபலம் அடைகிறார். தொடர்ந்து அந்த சைடில் வந்து அவர் வந்து இந்த சிந்தனைகளை வந்து தொடர்ந்து விதைச்சிக்கும் போது மக்கள் மத்தியில பிரபலம் அடைகிறார். யூதர்களுக்குள்ள எப்பவும் ஒரு வழக்கம் உண்டு. என்னன்னா, தங்களுக்கு எப்பெல்லாம் சிக்கல் வருதோ, தங்களுக்கான ஒரு சுதந்திரமான ராஜ்யம் இல்லையோ, அப்பெல்லாம் தங்களை மீட்க ஒரு மீட்பர் வருவாரு, மேசையா வருவாரு அப்படிங்கிறத அவங்களோட நம்பிக்கை. அப்போ மக்கள் வந்து இயேசுவை வந்து தங்களை மீட்க வந்த மீட்பராக பார்க்கிறாங்க இந்த இடத்துல. அப்போ இந்த காலகட்டத்துல ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, ஹெரோத்தோட பசங்க வந்து இப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹெரோத்தோட பசங்களும் சுதந்திரமான ஆட்சி கிடையாது, ரோம் கட்டுப்பாட்டில் அவங்க ஒரு கவர்னர் தான், அரசன் கிடையாது. அப்போ அவர்களுக்கான ஒரு சுதந்திரமான ஆட்சி கிடையாது, ஒரு நியாயமான ஆட்சியும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஒரு மீட்பர் வருவாரு, மீட்பர் நம்மளை காப்பாற்றுவார். அது யூதர்களோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பிரதிபலிப்பா இயேசுவை பார்க்குறாங்க. அவர் ஒரு 32 வயசு ஆகும்போது தான் ஜெருசலேம் நகருக்குள்ள நுழையிறார். ஜெருசலேம் நகருக்குள்ள நுழையும் போது ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு இருக்கு. மக்கள் எல்லாம் ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு இயேசு கொடுக்குறாங்க. இயேசு நேரா எங்க போறாருன்னா அந்த இரண்டாம் சாலமோன் ஆலயத்துக்குள்ள போறாரு. அந்த சாலமோன் ஆலயத்துக்குள்ள போகும்போது அந்த ஆலயம் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஆலயமா இல்லை, ஒரு ட்ரேட் சென்டர் மாதிரி இருக்கு. அங்க வந்து வியாபாரம் நடக்குது, வியாபாரத்துக்கான மீட்டிங் நடக்குது, புறாக்களை விற்பனை பண்றாங்க, பொருட்களை விற்பனை பண்றாங்க. இதெல்லாம் பார்த்த இயேசுக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. இது ஒரு கடவுளுக்கான இடம், ஆனா நீங்க வந்து இதை வந்து ஒரு வியாபார நோக்கத்துல நீங்க பயன்படுத்துறீங்க, மதத்தையே நீங்க ஒரு வியாபார நோக்கத்துல தான் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கொதிச்செழுறாரு. அங்க இருக்க புறாக்கள் எல்லாம் பறக்க விடுறாரு. இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா இந்த சாலமோன் ஆலயம் வந்து மண்ணோடு மண்ணாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த அவர் சொல்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பயங்கர கான்ட்ரவர்சி ஆகுது. ஏன்னா சாலமோன் ஆலயம்ங்கிறது யூதர்களோட ஒரு இதயம் மாதிரி, அவங்களோட ஒரு அவங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமான சாலமோன் ஆலயத்தை வந்து மண்ணோடு மண்ணாக போகட்டும்னு இயேசு சொன்னது பயங்கர ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது அந்த இடத்துல. அப்போ யூத குருமார்கள், அந்த ஹெரோத்தோட பையன், ரோமானியர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்றாங்கன்னா, இயேசுவை அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இயேசு வந்து கைது செய்யப்படுறாரு. இயேசு கைது செய்யப்படுறதும் எப்படி நடக்குது அப்படின்னா, இயேசு யாருங்கிறது இந்த படை வீரர்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா இயேசு எப்பவுமே அவரும் அவரோட 12 சீடர்களும் சேர்ந்து போவாங்க. அதுல யார் இயேசுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த 12 சீடர்களே ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவரை காட்டி கொடுக்க சொல்றாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் யூதாஸ் இஸ்காரியோத். அந்த யூதாஸ்க்கு வந்து ஒரு 30 வெள்ளிக்காசு கொடுத்து நீ இயேசு எங்களுக்கு காட்டி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த கடைசி இரவு விருந்துன்னு அழைக்கப்படுற அந்த லாஸ்ட் சப்பர் நடக்குது. அந்த டாவின்சியோட ஒரு பிரபலமான ஓவியம் இருக்கு இல்லையா, அந்த இரவு விருந்து நடக்குது. அந்த இரவு விருந்து நடக்கும் போதே இயேசு என்ன சொல்றாருன்னா, உங்க 12 பேர்ல ஒருத்தன் தான் என்னை காட்டி கொடுக்க போறான் அப்படிங்கிறது சொல்றாரு. அங்க இருக்க எல்லாருக்கும் அதிர்ச்சி. ஆனா யூதாஸுக்கு தெரியும் அது தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூதாஸ் மட்டும் அங்கிருந்து எந்திரிச்சு போறான். இயேசு வந்து தனக்கு நெருக்கமான ஒரு 3 சீடர்களை மட்டும் கூட்டு போய் எனக்கு ஒரு ஜெபம் பண்ணணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண போறாரு. எங்க போறாரு அப்படின்னா ஆலிவ் மலை அடிவாரத்துல இருக்க கெஸ்மானியா தோட்டம் அப்படிங்கிற ஒரு தோட்டத்துல வந்து ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணி முடிக்கும் போது மற்ற 3 சீடர்களும் தூங்கிடுறாங்க. இவர் மட்டும் கீழே வராரு மலை அடிவாரத்துல. அப்போ தூரத்துல இருந்து யூதாஸ் வரான். யூதாஸ் வந்துட்டு இயேசுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வரான். வந்து பக்கத்துல வந்து இயேசுவை அணைச்சு கன்னத்துல முத்தம் கொடுக்குறான். அந்த முத்தம் தான் அங்க இருக்க படை வீரர்களுக்கான சிக்னல். அதாவது யூதாஸ் யாருக்கு முத்தம் கொடுக்குறானோ அவர் தான் இயேசு. அப்போ சுத்தி ஏற்கனவே ஒளிஞ்சிருந்த அங்க இருந்த ஆலய காவலர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வேகமா வந்து இயேசு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் இயேசுன்னு. அங்க ஒரு சின்ன கலவரம் நடக்குது. பட் இயேசு வந்து சிரித்த முகத்தோடு அந்த படை வீரர்களோட போறாரு. விசாரணை நடக்குது. விசாரணைங்கிற பேர்ல இயேசு அலைக்கழிக்கப்படுறார். ஃபர்ஸ்ட் வந்து ஹெரோத்தோட பையன் விசாரணை பண்றான், யூத குருமார்கள் விசாரணை பண்றாங்க, அப்புறம் அந்த ரோமோட அதிகாரியான பெந்தியோ போலஸ்து அவன் விசாரணை பண்றாரு. பொய் சாட்சிகளை கொண்டு வந்து இயேசு மேல வைக்கப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா சாலமோன் ஆலயம் இடிந்து போகும்னு சொல்றாரு. மக்கள் மத்தியில ஒரு புரட்சி, தேவையில்லாத சிந்தனைகளை வந்து விதைக்கிறாரு. இதுதான் வைக்கப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஆக்சுவலா அந்த ரோம் அதிகாரியா இருந்த பெந்தியோ போலஸ்துக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. ஏன்னா இது மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கான குற்றம் இல்லை. ஆனாலும் யூத குருமார்களோட வற்புறுத்தலின் பேர்ல மரண தண்டனை கொடுத்துறாரு. அப்போ ரோமானியர்கள் வந்து அப்ப எப்படி மரண தண்டனை கொடுப்பாங்கன்னா சிலுவையில் அடிக்கிறது. இது அவர்களோட வழக்கம். 100-200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்க இதை தான் பண்ணியிருப்பாங்க. அடிமைகள்ல யாரும் தவறு பண்ணா, அரசுக்கு எதிராக யாராவது பேசினா, ஆயிரக்கணக்கான வீரர்கள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்ட வரலாறுலாம் இருக்கும். அதை நம்ம பின்னாடி என்னைக்காவது அதை ஒரு தனி காணொலியாவே பார்க்கலாம். அப்போ இயேசுவும் கல்வாரி மலையடி வாரத்துல சிலுவையில் அறையப்படுறார். இயேசு மரணிச்சிடறாரு. யூத மக்கள் எல்லாம் கதறி அழுகுறாங்க இயேசுவோட மரணத்திற்கு. அவர் மரணித்து ஒரு 3 நாள் கழித்து இயேசுவோட சீடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு மீண்டும் உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்து அவர் இறைவனிடமே போய் சேர்ந்தார் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பரப்புறாங்க. இதுதான் யூதர்களுக்குள்ள அங்க ஒரு பிளவை ஏற்படுத்துது. ஏன்னா யூதர்களை பொறுத்த வரைக்கும் இயேசுவும் ஒரு இறை தூதர், அவங்கள மீட்க வந்த ஒரு இறை தூதர். அவங்க வாழ்க்கையில வந்து நிறைய இறை தூதர் இருப்பாங்க. மோசஸ் இருப்பாரு, நோவா, தாவீது, சாலமோன் எல்லாருமே இறை தூதர் தான். அதுல வந்த இன்னொரு இறை தூதர் தான் இயேசு கிறிஸ்து. ஆனா முந்தைய இறை தூதர் யாருமே வந்து உயிர் தள்ள மாட்டாங்க. ஏன்னா யூதர்களோட வழக்கத்துல இறை தூதர் வருவாங்க, போயிடுவாங்க, அவங்க என்னைக்குமே உயிர் தள்ள மாட்டாங்க. ஆனா இங்க இயேசு உயிர் தெழுந்தாருன்னு சொன்னதை யூதர்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஈவன் தோ யூதர்களுக்கு வந்து இயேசு அவ்வளவு பிடிக்கும், ஆனாலும் அவங்க மத சட்டத்திட்டத்திற்கு எதிராக ஒரு விஷயம் இருக்கிறத வந்து யூதர்களால ஏத்துக்க முடியல. அப்போ இயேசு உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லப்படுறவங்க ஒரு சின்ன பிரிவாகவும், இயேசு உயிர் தெழல அவர் இறை தூதரா ஏத்துக்கிறோம் அப்படின்னு நம்புறவங்க இன்னொரு பிரிவாகவும் யூதர்களுக்குள்ள ஒரு சின்ன பிளவு ஏற்படுது. அந்த இயேசு உயிர் தெழுந்தார் நம்புறாங்கல்ல, அவங்க அவங்கள எப்படி அழைச்சிக்கிறாங்கன்னா நம்பிக்கையானவர்கள், சகோதரர்கள் இப்படின்னு அவங்கள அவங்களே அழைச்சிக்கிறாங்க. அதுல முக்கியமா அந்த 11 சீடர்கள், யூதாஸ் கிடையாது, மீதி இருக்க 11 சீடர்கள் வந்து இதை தொடர்ந்து பரப்புறாங்க. இது ஒரு கட்டத்துல அவங்களுக்கு அந்த பிளவு ஏற்பட்டாலும் மிகப்பெரிய அளவுல வந்து யூதர்கள் வந்து இவங்க கிட்ட சேரல. அதாவது இயேசு உயிர் தெழுந்தார் நம்பினவங்க கிட்ட சேரல. காரணம் என்னன்னா அவங்க மதத்தை எதிராக வரவே மாட்டாங்க யூதர்கள் எப்பவுமே. அப்போ இவங்க அந்த 11 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, காட்டி கொடுத்த யூதாஸோட மதத்திலேயா நீங்க இருக்க போறீங்க, நீங்க எங்க கூட வந்து சேருங்க அப்படிங்கிறாங்க. இது ஓரளவு அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இவங்க சைடு சேர்றாங்க. அப்போ இயேசு உயிர் தெழுந்தாருன்னு சொன்னவங்களாம் தங்களை வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கிறிஸ்தவர்கள் நினைச்சுக்கிறாங்க. இயேசு உயிர் தழல அவர் வந்து இறந்து போனாருன்னு சொல்றவங்களாம் தனியாவே இருந்துக்கிறாங்க, அவங்க யூதர்கள் ஆகுறாங்க. அப்போ யூத மதத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்படுது. இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு. கிரேக்கர்கள் ஆட்சி பண்ணும்போது நிறைய பேர் வந்து கிரேக்க பெண்களை மணந்து போய் கிரேக்கர்களா மாறுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அப்புறம் அந்த லாஸ்ட் ட்ரைப்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், 10 இனங்கள் வந்து தனியா போய் தொலைஞ்சே போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிளவுகள் ஏற்பட்டிருக்கு. ஆனா முதல் முறையா ஒரு மிகப்பெரிய பிளவா இந்த இயேசுவோட இறப்பு வந்து ஏற்படுத்துது. அப்பவும் ஒரு 10% தான் கிறிஸ்தவர்களா இருக்காங்க, மீதி 90% யூதர்களா இருக்காங்க. அப்பதான் ஒருத்தர் வர்றாரு, அவர் பேர் வந்து சவுல். அவர் வந்து பரிச்செயர் அப்படிங்கிற ஒரு குரூப்பை சேர்ந்தவர். பரிச்செயருங்கிற அந்த குரூப் வந்து என்ன அப்படின்னா தீவிரமான யூத மத பற்றாளர்கள் தான், அவங்கள வந்து பரிச்செயர்கள் அழைச்சுக்குவாங்க. அதை சேர்ந்தவர் தான் சவுல். சவுல் வந்து ரோம் நகரை சேர்ந்தவர். அவர் வந்து ரோம்கிட்ட வந்து ஒரு ஆர்டரே வாங்கிட்டு வருவார். யாரெல்லாம் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறாங்களோ அவங்களெல்லாம் கொல்றது தான் சவுலோட வேலையே. அப்போ சவுலை பார்த்தாலே கிறிஸ்தவ மதத்தை பரப்புறவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கும். ஆனா அந்த சவுல் ஒரு கட்டத்துல என்ன ஆகுறாருன்னா இயேசுவை வந்து ஏத்துக்கிறார். இயேசுவை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாரு. அவரோட பேரை வந்து பவுல்னு மாத்திக்கிறார். இந்த பவுல் வந்து சில சட்டத்திட்டங்கள் முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வர்றாரு. அந்த மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அவர் கொண்டு வந்த திட்டங்கள் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி யூதர்கள் தான் கிறிஸ்தவர்களா மாறுறாங்க, கரெக்டா? வேற வேற மற்ற இனங்கள் வந்து யாருமே கிறிஸ்தவர்களா மாறுறதில்லை. முதல் முறையா இவர் என்ன பண்றாருன்னா, ஏன் கிறிஸ்தவர்கள் வந்து யூதர்களா இருக்கணும், எந்த இனத்தவர்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அவர்கள் கிறிஸ்தவர்களா மாறலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அப்புறம் யூதர்களுக்கு கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கும், அந்த சட்டத்திட்டங்களெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, மிக எளிமையாக்குங்க அப்படிங்கிறத பவுல் சொல்றாரு. அதுல முக்கியமான ஒண்ணு அந்த சுன்னத் பண்றது, விருத்த சேனம்ங்கிறது. அந்த சுன்னத் பண்ண தேவையில்லை, கிறிஸ்தவர்களா வர்றவங்க எளிமையான சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணா போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. மூன்றாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, இயேசு இறை தூதர் கிடையாது, அவர் இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றாரு. அவர் தான் எங்களுக்கு கடவுளே, அவருக்கு மேல யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றாரு. இந்த மூணு அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துது. நிறைய மக்கள் வந்து கிறிஸ்தவர்களா சேர்றாங்க. அதுல முக்கியமா ரோமோட அபிஷியல் மதமா அப்ப என்ன இருந்துச்சுன்னா பேகன் அப்படின்னு ஒரு மதம் இருந்துச்சு. இந்த பேகன் மதத்தை சேர்ந்த பல மக்கள் வந்து கிறிஸ்தவர்களா மாறுறாங்க. ஏன்னா எந்த மதத்தை சேர்ந்தவ எந்த இனத்தை சேர்ந்த மக்கள் வேணாலும் கிறிஸ்தவர்கள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நிறைய மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துல சேர்றாங்க. கிறிஸ்தவ மதம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையுது. இப்போ யூதர்களுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் இந்த இடத்துல தான் உருவாகுது. தன்னோட இனத்துல இருந்தே ஒரு சின்ன பிரிவு பிளந்து போய் இப்போ அது ஒரு மிகப்பெரிய மதமா வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஜெருசலேம் நகர் வேற யாரு கட்டுப்பாடு, டைரக்டா யார் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும்னா இந்த காலகட்டத்துக்குள்ள ரோமோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். ஹெரோத்தோட பசங்களோட ஆட்சி எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஜெருசலேம் நேரடியாக ரோமோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். இப்போ ரோம் வந்து நிறைய சட்டத்திட்டங்கள் கொண்டு வரும் யூத மதத்துக்கு எதிராக. இப்படி ஒரு சிக்கல் இருக்கும். இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ மதம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு போய்கிட்டு இருக்கும். இந்த கிறிஸ்தவ மதத்தோட வளர்ச்சி ஒரு பக்கம் சிக்கலா இருக்கும். இப்படி பல சிக்கலுக்கு மத்தியில யூதர்கள் வந்து தன்னோட ஜெருசலேம் நகரையும் தங்களோட சாலமோன் ஆலயத்தையும் காக்கிறதுக்கு மிகப்பெரிய பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மிகப்பெரிய அந்த அவங்க பாடுபடுறாங்க இல்லையா, இது வந்து அடுத்து யுத்தமாகும், புரட்சி ஆகும், அவங்களுக்குள்ள ஒரு இயக்கம் உருவாகும். இந்த மாதிரி வரலாறு பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாகும் இயேசு இறப்புக்கு அப்புறம், இந்த கிறிஸ்தவ மதம் உருவானதுக்கு அப்புறம். அதை நம்ம அடுத்த தொடர்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து நான் பேசியாகணும். இந்த யூதாஸ் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, இந்த யூதாஸ்ங்கிற கதாபாத்திரம் வந்து காட்டி கொடுத்த கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தை பத்தி மட்டும் என்னோட மைண்ட்ல இருக்கிற நான் அந்த யூதாஸை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் பேசியாகணும். ஏன்னா அந்த யூதாஸ் வந்து காட்டி கொடுத்த ஒரு துரோகி இல்லையா. இன்னைக்கு வரைக்கும் யூதாஸை வந்து யாருமே மன்னிக்கல. நீங்க கிறிஸ்தவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா யாருமே அவங்க பிள்ளைக்கு வந்து யூதாஸ்ன்னு பேர் வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா யூதாஸ் வந்து மன்னிக்கப்பட முடியாத ஒரு குற்றத்தை செய்துட்டான். இயேசு இறந்து ஒரு 2000 வருஷம் ஆச்சு. 2000 வருஷமா நம்ம மன்னிக்கவே இல்லை. ஆனா என்னோட பார்வையில யூதாஸ் வந்து அவ்வளவு பெரிய குற்றவாளி கிடையாது. யூதாஸ் வந்து நம்ம மன்னிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பார்வை. ஏன்னா யூதாஸ் வந்து காட்டி கொடுத்தான் இயேசுவை. ஒருவேளை யூதாஸ் அன்னைக்கு காட்டி கொடுக்கலனாலும் இயேசு கொல்லப்பட்டிருப்பார். ஏன்னா இயேசு கொல்லப்பட வேண்டியதுக்கு பல காரணங்கள் இருக்கு. என்னலாம்னா இயேசு வந்து ஒரு மீட்பர், ஒரு புரட்சியாளரா மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ மீட்பர் என்ன பண்ணணும்? மேசியா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமா இருந்தா இயேசு என்ன பண்ணணும்? யூதர்களுக்கான ஒரு ராஜ்யத்தை உருவாக்கணும், சரியா? அப்போ யூத ராஜ்யத்தை உருவாக்கணும்னா ஜெருசலேம் நகர்ல இன்னொரு ராஜ்யம் உருவாக போகுது. அது யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? ரோம் கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ ரோமுக்கு அது ஒரு சிக்கல். ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்துச்சுன்னா அது யாருக்கு பிரச்சனை? அதை கட்டுப்படுத்துற ஒரு அரசாங்கத்துக்கு பிரச்சனை. அப்போ ரோமுக்கு இயேசு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனா இருக்காரு. அப்புறம் அங்க கவர்னரா ஆட்சியில இருக்கிறது யாரு? ஹெரோத்தோட பையன். அப்ப ஹெரோத்தோட பையனுக்கும் அது மிகப்பெரிய சிக்கல் தான் இல்லையா? அப்போ ஹெரோத்தோட பையனுக்கும் இயேசு ஒரு பிரச்சனை. அப்போ இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை யூத குருமார்களுக்கு. ஏன்னா இயேசு என்ன சொல்றாருன்னா, மதத்தை தாண்டி மனிதம் முக்கியம்னு சொல்றாரு. அதுல குறிப்பா ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்க. யூதர்களை பொறுத்த வரைக்கும் 7வது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து இறைவனுக்கானது, அதை வந்து எதுவுமே செய்யக்கூடாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை வந்து இயேசு என்ன பண்றாருன்னா, ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றாரு, ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து சரி பண்றாரு. இதை வந்து யூத குருமார்களால அக்செப்டே பண்ணிக்க முடியல, நீ கடவுளுக்கு எதிராக செய்யற. ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எனக்கு அந்த என்னோட ஆட்டுக்குட்டி ஒரு குழிக்குள்ள விழுந்திருக்கு, அது ஞாயிற்றுக்கிழமைன்றனால நான் அதை காப்பாற்றுவேனா காப்பாற்ற மாட்டேனா? கண்டிப்பா காப்பாற்றுவேன். அந்த ஆட்டுக்குட்டியோட என் மனிதர்கள் வந்து எனக்கு சிறந்தவர்களா தெரியுறாங்க, மனிதர்களுக்காக தான் நான் பேசுவேன், மனிதம் தான் மதம் ரெண்டாவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்போ இப்படி சொல்லும் போது மதத்தை தாண்டி மனிதம்னு சொல்லும் போது அது யாருக்கு சிக்கல்? குருமார்களுக்கு தான் சிக்கல். அப்போ யூத குருமார்களும் இயேசுவை வந்து ஒரு வில்லனா பாக்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் இயேசு வந்து கொல்லப்படணும். அப்போ அப்படி ஒரு காரணத்துக்காண்டி தான் ஒரு சாலமோன் ஆலயம் இடியும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இயேசுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஒருவேளை அன்னைக்கு யூதாஸ் காட்டி கொடுக்கலனாலும் இயேசு கொல்லப்பட்டிருப்பார். அவங்களால இயேசுவை இவர் தான் இயேசுன்னு கண்டுபிடிக்க முடியலன்னா 12 சீடர்களையும் கொண்டிருப்பாங்க, இயேசுவையும் கொண்டிருப்பாங்க, அவ்வளவுதான். யூதாஸ் காட்டி கொடுத்தான், 30 வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்தான். ஆனா யூதாஸ் அதுக்கடுத்து என்ன பண்ணாரு தெரியுங்களா? இந்த கல்வாரி மலை அடிவாரத்துல முதல் சாட்டை அடி இயேசு மேல விழும் இல்லையா, அதை பார்த்து கதறி அழுவான் யூதாஸ். அதுக்கு மேல அவனால அந்த இடத்துல நிக்கவே முடியாது, ஓடி போய் தூக்கு மாட்டி செத்து போயிடும். அந்த 30 வெள்ளி காசை யூத குருமார்கள் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு, இயேசு சாகிறதுக்கு முன்னாடி நான் செத்துறணும் அப்படின்னு சொல்லி, என்னோட தேவனை நான் காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி யூதாஸ் தற்கொலை பண்ணிக்குவான். அந்த யூதாஸை 2500 வருஷம் 2000 வருஷமா நம்ம இன்னும் மன்னிக்கவே இல்லை. ரோமானியர்களை மன்னிச்சிட்டோம், யூத குருமார்களை மன்னிச்சிட்டோம், அந்த ஹெரோத்தோட பையனை கூட நம்ம மன்னிச்சிட்டோம், இன்னைக்கு கொலை பண்ண எல்லாரையும் மன்னிச்சிட்டோம். ஆனா அந்த கொலைக்கான கடைசி ஆயுதமான யூஸ் பண்ண அந்த யூதாஸை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மன்னிக்கவே இல்லை. என்னோட பார்வையில யூதாஸ் மன்னிக்கப்படணும். யூதாஸை வந்து நம்ம இறுக அணைத்து கொண்டு உன்னை மன்னித்துட்டேன் யூதாஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் நான் என்னோட புத்தகம் நான் எழுதும் போதும் யூதாசும் அப்புறம் ஒரு ஓனாயும் அப்படின்னு தான் நான் தலைப்பே வச்சேன். என்னோட முதன்மை கதாபாத்திரமும் என்னவா இருக்கும்னா அது யூதாஸுங்கிற பேர்ல தான் டிராவல் ஆகும், அந்த புத்தகம் ஃபுல்லாக டிராவல் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ தொடர்ந்து அடுத்த பாகத்துல நம்ம இன்னும் அந்த வரலாறு இன்னும் என்னெல்லாம் சொல்லுது, இன்னும் அந்த யூதர்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருதுங்கிறத தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.